Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஷாப்பிங் vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ DMart போயிட்டு கொஞ்சம் வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்க குர்த்தி வந்து மெலாஞ்ச் பிராண்டோடது, கோயம்புத்தூரில் வந்து லைஃப் ஸ்டைலில் வந்து எடுத்தேன். ஸோ இது கூட வந்து ஷிம்மர் லெக்கின் வந்து பேர் பண்ணியிருக்கேன். வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால ஆதவியும் கிளப்பி கூட்டிகிட்டு போயாச்சு. ஸோ வியானா வந்து தூங்குற டைம் அப்படிங்கிறனால வியானா வந்து அத்தைகிட்ட விட்டுட்டு நான், ஆதவ், அதுக்கப்புறம் எங்கள் சித்தி பொண்ணு நந்தினி ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். வீட்டில் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து கிளம்புனோம். பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க், லஞ்ச் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ போகும்போது ரெஃப்ரெஷிங்காக இருக்கட்டும்னு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். ஹஸ்பண்ட் அப்போ தான் வந்து கிரிக்கெட் போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்டையும் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். DMart வந்து இங்கேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்குது. போகிற வழியில் அப்படியே என் ஃப்ரெண்டையும் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். ஸோ அவங்களும் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாளாகவே வந்து போகணும் போகணும்னு யோசிச்சுட்டே இருந்தது. கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கனால சரி அப்புறம் போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலாம்னு சொல்லி போகவே முடியல. சரி இந்த வீக்கெண்ட் கண்டிப்பாக போயிடுறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கிளம்பி போனோம். Erode டில் DMart எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசோகபுரத்தில் இருக்குது. ஸோ மெயினாக இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஷாப் பண்ணுவாங்க. அதுக்கு ரீசனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து லோ ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மெயினாக வந்து அவங்க வந்து டைரெக்டாக வந்து சோர்ஸ் பண்ணுறதுனாலையும் பல்காக வந்து பை பண்ணுறதுனாலையும் அவங்களால அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. மற்ற டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இங்கெல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது DMartல வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டே டு டேயில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஓன் பிராண்ட் ப்ராடக்ட்ஸும் வந்து நிறையா அங்கே கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வைட் ரேஞ்சாக வந்து எல்லாமே வந்து ஒரே இடத்துல ஷாப் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு பிளேஸ். ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து க்ரோசரி ஐட்டம்ஸு, ஸ்நாக்ஸு, நட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ கலிஃபோர்னியா நட்ஸ் எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. சரி இந்த டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சால்டட் அண்ட் ரோஸ்டட் பிஸ்தா வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவாலிட்டியும் வந்து நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாத்துலேயுமே வந்து நிறையா பிஸ்கெட்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. நிறையா இதுக்கு வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் வந்து போட்டிருந்தாங்க. சனாவும் அதுவும் எடுக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போய் ஓடி ஓடி யார் பேஸ்கெட்டில் ஃபஸ்ட்டு போடுறா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் போட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க.
யூஸ்வலாக வீட்டுக்கு தேவையான எல்லா மல்லிகை பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Erode கொங்காலம்மன் ஸ்ட்ரீட்டில் இருக்க திருமுருகன் ஸ்டோரில் தான் வந்து எப்பவுமே வாங்குவேன். ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், க்ராசரி ஐட்டம்ஸு லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அதெல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் வந்து நிறைய vlogsல ஷேர் பண்ணும்போது நிறைய பேர் வந்து அந்த ஷாப் பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ எப்போவுமே வந்து ரெகுலராக அங்கே தான் வாங்குறது. ஸோ அங்கே கிடைக்காத ஐட்டம்ஸு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி எப்போயாவது வெளியே போகும்போது வரும்போது வாங்கிப்போம். ஹிமாலயோட இந்த நீம் சோப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு யூஸ் பண்ண. கிட்ஸுக்கு வந்து இந்த பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுறேன். யூஸ்வலாக வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ப்ரஷ் வாங்கும்போது ஒரு சிக்ஸ் இயர்ஸ் தாண்டிட்டாங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நார்மல் குட்டி ப்ரஷ் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாஃப்ட் பிரிஸ்டலோட இருக்க இந்த ப்ரஷ் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்கு நார்மல் க்ரீன் கலர் ஸ்க்ராட்ச் பைட்டை விட இந்த ரெட் கலர் வாங்கினோம் அப்படின்னா எல்லா பாத்திரமே வந்து பளிச்சுன்னு இருக்கு வாஷ் பண்ணும்போது. சிங்க் ஏரியா பக்கத்துலலாம் நான் இந்த ஸ்பாஞ்ச் தான் வந்து போடுவேன். அதே மாதிரி கம்பி மஞ்சிக்கு வந்து இந்த இந்த காலா பிராண்டோடது வந்து நல்லாயிருக்கும். பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க. ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே நீங்கள் கம்மி ரேட்லேயே வந்து வாங்கலாம். பென்சிலு, அதுக்கப்புறம் பென் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து செவன் டு எயிட் ருபீஸ் அந்த மாதிரி லெஸ் பண்ணி தான் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ பல்காக வந்து இங்கே போகும்போது நம்ம பென்சிலு, எரேசர் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆதவும் சனாவும் வந்து பென்சில் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பென்சில் தான் வந்து வாங்கினோம். கிட்ஸை ஷாப்பிங் கூப்பிட்டு போகும்போது போகும்போதே சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்னா பாதி பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஸோ எதுவும் வாங்கி தர மாட்டேன், கேட்குற ஏதோ ஒரு ஐட்டம் மட்டும் வாங்கி தருவேன், அதுவும் ஸ்டேஷ்னரியாக இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ அதனால் ஆதவும் வந்து பென்சில் அண்ட் பாக்ஸ் ஓகேன்ட்டாங்க. அப்புறம் சனாக்கும் வந்து அதே மாதிரி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரே மாதிரி வாங்கிட்டோம். அப்புறம் நெயில் கட்டர் வந்து காணா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கினேன். காரில் வைக்கிறதுக்கு டிஷ்யூ பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். பூஜை ஐட்டம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஐட்டம் தீர்ந்து போயிருந்துச்சு. சூடம் பேக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணிலே வந்து கப் சாம்பிராணி இல்லாமல் கோன் மாதிரி ஒரு குட்டி குட்டி சாம்பிராணி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து வாங்கியிருந்தோம். ஸோ டெய்லியுமே இதை வந்து பற்றி பூஜை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரைடே இந்த மாதிரி டைமில் நம்ம கப் சாம்பிராணி வந்து பற்ற வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து பூஜை ஆயிலும் வந்து ஒரு லிட்டர் வந்து வாங்கியாச்சு. cooking க்கு வந்து எல்லாமே செக்கில் ஆட்டின எண்ணெய் அப்படிங்கிறதுனால டேரெக்டாக அங்கேருந்து வாங்கிப்பேன். ஸோ இந்த மாதிரி பூஜை ஆயில் மட்டும் பூஜா ஸ்டோர் இந்த மாதிரி எங்கேயாவது போகும்போது வாங்கிப்பேன். ப்ரௌனி இந்த மாதிரிலாம் செய்யும்போது இந்த நார்மல் நாட்டு சக்கரை இல்லாமல் லைட் ப்ரௌன் சுகர்னு இருக்கும், அது போட்டு செய்கிறதுக்காக அந்த சுகர் ஒன்று வாங்கிட்டு பிரியாணி செய்கிறதுக்கு சீரக சம்பா ரைஸ் இது ட்ரை பண்ணலான்னு அது வாங்கிட்டு வந்தேன். ஸோ அங்கே வாங்குறதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டோம். ஸோ போகும்போதே ஆஃபரில் இருக்க ஐட்டம்ஸ்லாம் இந்த மாதிரி ப்ரைஸோட ஒட்டி எவ்வளோ டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறதையும் போட்டு வச்சுருப்பாங்க. மெயினாக cleaning சப்ளைஸ் இதெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா நல்லா ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் நம்ம இங்கே வாங்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பிடிச்ச செக்ஷன் இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து கிளிப்ஸு, ஹேர் பேண்ட்ஸு, அப்புறம் ஹேர் ப்ரஷ்ஷு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ கிட்ஸுக்கும் வந்து நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே கொஞ்சம் கிளச்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹேர் பேண்டும் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பேண்ட்ஸ்லாம் வந்து குட்டீஸ்க்கு வாங்குறதுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் அங்கே இருந்தது.
நான் போனிடெயில் போடுறதுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஹேர் பேண்ட் தான் யூஸ் பண்ணுவேன். நிறைய வீடியோஸில் வந்து என்ன பிராண்ட் அப்படிலாம் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு DMartல வாங்கும்போது பேர் வந்து தேர்ட்டி ஃபைவ். இதே நம்ம நார்மல் ஃபேன்சி ஸ்டோர்லலாம் போய் வாங்கினோம் அப்படின்னா ஒன்றே வந்து ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால் இதில் ரெண்டு கலர் வந்து வாங்கியிருந்தேன். கேட்ச் கிளிப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் அண்ட் மாடல்ஸில் வந்து இருந்துச்சு. நிறைய ஸ்டோன் கிளச்சஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ அதுலேயுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் மாடல்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நார்மல் இந்த மாதிரி மல்டி கலர் கிளச்சஸ் இருந்துச்சு. ஹேர் பேண்ட்ஸு, ஹேர் கிளிப்ஸு இது எல்லாமே வந்து அங்கே இருந்துச்சு. ஸோ எல்லா கலெக்ஷனுமே வந்து ஓவராலாக உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். வாஷ் பேஷன்லாம் வந்து கழுவுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் வாங்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்க்ரப் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது வாங்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து லைட்டாக வந்து நீங்கள் டைல்ஸ் க்ளீனரோ விம் லிக்விடோ ஊற்றி நம்ம ஃப்ளோர் டைல்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பிடிச்சி வாஷ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நான் ரெகுலராக வந்து பாத்ரூமில் அதான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் ஃப்ளோர் போனால் அங்கேயுமே வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனோடனே ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி கிளிப் ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கான கிளாத்திங் ஐட்டம்ஸ் தான் நிறையா இருந்துச்சு. ஸோ கிளாத்ஸ் எல்லாம் டிஷர்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து ஹண்ட்ரட் செவன்ட்டி நைன் இந்த மாதிரி ரேட்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ ஒவ்வொன்றும் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். குவாலிட்டியும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பட் நாங்கள் ட்ரெஸ்ஸஸ் எதுவும் ஷாப் பண்ணல. சரி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அப்படியே எல்லாம் ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தோம். இந்த ஹேண்ட்பேக் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாகவும் அழகாகவும் இருந்துச்சு. எல்லா அவுட்ஃபிட்டுக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் போட்டிருந்தாங்க. கிட்ஸ் வந்து கேரி பண்ணுற மாதிரி குட்டி குட்டி சிலிக்கான் பேக்ஸ் அதுவும் வச்சுருந்தாங்க. இது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. கிளாத் ட்ரையிங் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட் இருந்துச்சு. இது வந்து நம்ம பால்கனியில் இல்லை வெளியே வச்சு காய வைக்கிறதுக்கு இல்லை இன்டோரில் காய வைக்கிறதுக்கு கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா two thousand six ninety five வந்து போட்டிருந்தாங்க. ஃபுல்லாகவே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டூல்ஸு, ஃபோல்டபுள் ஸ்டூல்ஸ் எல்லாமே வந்து இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் அப்பப்போ இருக்கும். ஸோ ஒவ்வொரு தடவை வரும்போதும் நிறைய நியூ மாடல்ஸ்லாம் இருக்கும். இந்த ஃபோல்டபுள் ஸ்டூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயாவது மேலே ஏறுறதுக்கு இல்லை கேரி பண்ணுறதுக்கு ஈவன் கார்லெல்லாம் கூட நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸஸ் ரெகுலர் வேர்க்கெலாம் வந்து பார்க்குறீங்கன்னா இங்கே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து ஷாப் பண்ணலாம். One ninety nine, seventy nine, three double nine அந்த மாதிரி ரேட்லலாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே முடிச்சுட்டு நம்மளோட ஃபேவரட் செக்ஷன் மேலே போயாச்சு. இங்கே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கிச்சன் ப்ராடக்ட்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும். என்ட்ரு ஆனோடனே ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் ஐட்டம் தான் வச்சுருந்தாங்க. ஜூஸ் பாட்டில் இதெல்லாமே வந்து பாருங்கள் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்துச்சு. எயிட்டீன் ருபீஸ்க்கு இந்த குட்டி கிளாஸ் கண்டெய்னரு, அதுக்கப்புறம் வந்து செராமிக் கப்ஸு, பெரிய பெரிய ஒன் லிட்டர் கிளாஸ் பாட்டில்ஸு அதெல்லாம் கூட இருந்தது. ஸோ அதே மாதிரி கிளாஸ்லேயே வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் வித் லிட்டோட வச்சுருந்தாங்க. கிளாஸ் கப்பில் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. எல்லாமே ஃபிஃப்டி நைன். அதே ஒன் லிட்டர் கிளாஸ் பாட்டில் வந்து எயிட்டி நைன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் வந்து கிளாஸு லிட்டு வந்து பிளாஸ்டிக் அந்த மாதிரி ஒன் எயிட்டி நைன் அந்த மாதிரி. இந்த குட்டியான ஒரு கண்டெய்னர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா ஏர்லாக்காகவும் இருக்கும். நம்ம கொஞ்சமாக ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிளாஸ் பவுல்ஸ்லாம் வந்து வித் லிட்டோட உங்களுக்கு இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க.
இந்த கிளாஸஸ்லாம் வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி நைன் தான். புதுசாக கிச்சன் வந்து செட்டப் பண்ணுறீங்க, இல்லை க்ராக்கரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, இந்த மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்காக நிறைய ஐட்டம்ஸ் அஃபோர்டபுள் ரேஞ்சில் வந்து வாங்கிட்டு வந்துக்கலாம். கலெக்ஷன்ஸும் வந்து வெரைட்டியாக இருந்துச்சு. சிங்கிள் பீஸில் வாங்குற மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை செட்டாக வேணும் அப்படின்னா அதுலேயுமே கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. மக் கேக்லாம் பண்ணுறதுக்கு நல்லா ஒயிட் மவுத்தோடு இருக்க மாதிரி மக்ஸ் இருந்தது. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் காஃபி மக்ஸில் வந்து ஹேண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் கலராக இருந்துச்சு. க்ரீன் எல்லோன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. செட் ஆஃப் சிக்ஸ் மக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கோட வந்து ஜஸ்ட் நைன்டி நைன் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருந்துச்சு. அதை விட க்யூட்டான ஒரு ப்ராடக்ட் காட்டுறேன் பாருங்கள். இது ஒன் தேர்ட்டி நைன் தான். இதில் வந்து உங்களுக்கு அழகான ஒரு செராமிக் டீ பாட் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆறு காஃபி மக்குமே வச்சுருந்தாங்க. சென்டரில் நல்லா பெரிய ஒரு டீ பாட்டு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்துச்சு. அப்படியே நம்ம க்ராக்கரி யூனிட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சோம்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சைட் ஃபுல்லாகவே பிளேட்ஸு, கிளாஸ் பவுல்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸ்பைஸ் ஜார்ஸ் வாங்கும்போது ஸ்டீல் லிட் வச்சது வாங்கினோம் அப்படின்னா உங்களுக்கு மேலே ஃபுல்லாகவே துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுது. ஸோ அதே வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் லிட் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு தண்ணி பட்டாலும் உங்களுக்கு துரு பிடிக்காது. இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி நைன் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாமே நம்ம க்ராசரி ஐட்டம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்ஸ்டி நைன் நைன்ட்டி நைன் அந்த மாதிரி ட்ரியோ பிராண்டு மாதிரியே இருந்துச்சு இந்த மாடல்லாம். ஸோ அதுக்கப்புறம் டெக்கர் பீசஸ், டெக்கர் பிளான்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இந்த பேம்பு பிளான்ட் கூட ரியல் பிளான்ட்டில் வந்து வச்சுருந்தாங்க. பிளான்ட்லாம் மெயின்டைன் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி அழகான ஒரு டெக்கர் பிளான்ட் வந்து ஆர்டிஃபிஷியலாக வாங்கி வச்சுக்கலாம். அதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து டாய் செக்ஷனாக இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக சனாவையும் ஆதவையும் இங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். குட்டி குட்டி பேக்ஸு, லஞ்ச் பேக்கு, ஆர்கனைசர்ஸ்லாம் வந்து இந்த பேஸ்கெட்டில் இருந்துச்சு. இந்த லாவெண்டர் கலர் ஆர்கனைசர் வந்து வாங்கியிருந்தேன். makeup ஐட்டம்ஸ்லாம் நம்ம எங்கேயாவது போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஆல்ரெடி என்கிட்ட இருந்ததை வந்து நான் அம்மாவுக்கு கொடுத்துட்டேன். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு அதை வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி செட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி நைனில் எல்லா சைஸஸ்லேயுமே இருந்துச்சு. லெஃப்ட் ஓவர் ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து கிளாஸில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பெரிய ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா க்ராசரி ஐட்டம்ஸ் இல்லை ட்ரெஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து பச்சை மிளகா, கறி லீஃப், புதினா அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரேலாம் வந்து நம்ம எல்லா ஐட்டம்ஸும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதில் நிறைய கலெக்ஷன்ஸு, மாடல்ஸு, கலர் காம்பினேஷன்லாம் இருந்துச்சு. நம்ம ஒரே கலர் தீமில் கூட செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதிலே டிரான்ஸ்பரண்ட்டாக makeup ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். வித் வீலோட பெரிய பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் கூட இருந்தது. அதுலேயும் சைஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லையுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் வந்து நம்ம நட்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு, இல்லைனா வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து எறும்பு போகாமல் இருக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏர் டைட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு சீ த்ரூவாகவும் இருக்கும். பக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து மக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸும் நல்லாயிருக்கும். சரி பாத்ரூம்க்கு ஒரு பக்கெட் வாங்கலாமேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பட் அதுக்கு ஆப்டான மக்கு இல்லை. பக்கெட் நல்லா பெருசாக இருந்துச்சு, மக்கு ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. சரி அது ரெண்டும் செட்டாகவே அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
இந்த மாதிரி அழகான டேபிள் டாப் ஃப்ரூட் பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் ice tray, egg tray, egg box. இந்த ஐஸ் ட்ரேலாம் வந்து வித் லிட்டோட இருக்கும். நம்ம ஏதாவது ஃப்ரீஸ் பண்ணி ஜிஞ்சர் கார்லிக் இந்த மாதிரி ஏதாவது க்யூப்ஸ்லாம் போட்டு வைக்கிறோன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக் பாக்ஸ்லேயும் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. பெரிய பெரிய ஃப்ளாஸ்க்கு, வாட்டர் பாட்டிலாம் கழுவுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ரஷ் வந்து பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. நம்ம துணிக்கெலாம் வந்து போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில அவுட்ஃபிட்ஸ்லாம் வந்து நம்ம கையில் தான் வாஷ் பண்ணுவோம். அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த ப்ரஷ் ஒன்று வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கியிருந்தேன். லாண்ட்ரி பாஸ்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்தோம்னா door mats, cutting boards, Pooja ஐட்டம்ஸில் வந்து பித்தளை பாத்திரம் அதெல்லாமே இருந்தது. அப்புறம் இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம் வச்சுருந்தாங்க. இதுலேயுமே நல்லா ஹெவியாக திக்கான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ராடக்ட்ஸ்லாம் கூட நிறையா இருந்துச்சு. கடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி வெயிட்டில் இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து நல்லா ரீசனபிளாக தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதிலே வந்து சின்ன சின்ன பாத்திரங்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரக்கூடிய கப்ஸ் அண்ட் டம்ளர்ஸு அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. டூல்ஸு, ஸ்பூன்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தனியாக ஒரு செக்ஷன்லேயே வச்சுருந்தாங்க. பீலர்லேருந்து எல்லாமே இருக்கும். இந்த கோல்டன் ஸ்பூன் செட் தான் நான் ஆல்ரெடி வந்தப்போ வாங்கிட்டு போனேன். ஸோ செட்டே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. அது நம்ம டெசர்ட் இதெல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு bag pack, school bag, lunch bag, travel bag அதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே முடிச்சுட்டு கீழே வந்துட்டோம். ஸோ எல்லாத்தையும் மொத்தமாக வந்து கீழே பில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ்லாம் வந்து இங்கே நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம ஃப்ளவர் வேஸ்ட்லாம் வைக்கிற மாதிரி. உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் ஓவர் ஃப்ளோராக வந்து சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கே வந்து உங்களுக்கு டூ ஹவர்ஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஷாப் பண்ணி முடிச்சிட்டோம். டைமும் வந்து ஒன் ஃபிஃப்டின் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் பில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். கிட்ஸுக்கும் வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டிலேருந்து வரும்போதே ஷாப்பிங் பேக் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வரும்போதே கொண்டு வந்தாச்சு. ஸோ எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிவிட்டு பில்லை போட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பசிக்குது, பாப்கார்ன் வேணும் அப்படின்னு சொல்லி கிட்ஸ் கேட்டாங்க. அதனால வந்து எல்லாத்துக்கும் பாப்கார்ன் வாங்கிட்டோம். இங்கே வந்து ஒரு பேக் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸு. இதில் வந்து மூணு ஃப்ளேவர் இருக்குன்னாங்க. ஸோ மூணு ஃப்ளேவரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கலாமேன்னு வாங்கிட்டோம். பட் எல்லாத்துக்கும் சீஸ் ஃப்ளேவர் தான் பிடிச்சது. ஸோ அந்த ஒரு ஃப்ளேவருக்கு எல்லோரும் வந்து கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்தோடனே ஃபஸ்ட்டு லஞ்ச் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து பாசிப்பயிறு. சாட்டர்டே அப்படின்னாலே வந்து பாசிப்பயிறு தான் கிடைவோம். ஸோ அதுக்கப்புறம் ரசம், தயிர், இதான் லஞ்சு. ஸோ குயிக்காக லஞ்ச் சாப்பிட்டு வாங்கிட்டு வந்த ஐட்டம்ஸ்லாம் கையோடு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
cleaning சப்ளைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏரியல் மேட்டிக், விம் லிக்விட் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பேக்கெட்டில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு ரீஃபில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு காஸ்ட் வைஸும் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெயினாக தேவைப்பட்ட ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஸ்டேஷ்னரி ஐட்டம் மற்ற ஐட்டம்லாம் வந்து மேலே கொண்டு போய் அதையும் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் இந்த வீக்கெண்ட் வந்து போச்சு. நல்ல ஒரு சூப்பரான ஷாப்பிங் வந்து போயிட்டு வந்தாச்சு. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Electronic.